கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பது பதினெட்டாவது வசனத்தினுடைய முன் வரி இப்படி நமக்கு சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். ஆண்டவர் சொல்கிறார், உன்னை நிச்சயமாய் விடுவிப்பேன். எனக்கு இன்னும் விடுதலை கிடைக்கலையே, எத்தனை நாட்கள் தான் நான் இந்த சிறையிருப்புக்குள்ளே இருப்பது, விடுதலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேனே, வியாதி அப்படிங்கிறதுல விடுதலை இல்லை, அல்லது கடன் அப்படிங்கிறதுல எனக்கு விடுதலை இல்லை, அல்லது பிரச்சனை அப்படிங்கிறதுல விடலை விடுதலை இல்லை, என்னுடைய பாடுகளுக்காகவே நான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன், எப்பொழுது எனக்கு விடுதலை கிடைக்கும், எப்பொழுது நான் ஃப்ரீயாக இருப்பேன், என் வாழ்க்கை எப்போதான் ஒரே டென்ஷன் டென்ஷன் டென்ஷனாக போய்கிட்டு இருக்குதே, வேலைக்காக தடுமாடிக்கிட்டு கிடக்கிறேன், சரியான வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு விடுதலை எனக்கு இல்லை, என்னுடைய சிந்தனை இப்போ தனியாக இருக்கும்போது எதையோ சிந்திக்கிறது, எப்படியெல்லாமோ நான் சிந்திக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், உன்னை நிச்சயமா விடுவிப்பேன். நீ நினைக்கிற பிரகாரம் இல்லை, உன்னை நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவில் நான் உன்னை உயர்த்துவேன், உன்னை நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவில் நான் உன்னை போஷிப்பேன், உன்னை நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவில் எப்படி எனக்கு இந்த விடுதலை வந்தது, எப்படி எனக்கு இந்த காரியம் நிகழ்ந்தது, எப்படி எனக்கு இப்படி ஒரு மேன்மை கட்டியது, எப்படி எனக்கு இந்த அறிவு வந்தது, எப்படி இந்த ஞாபகசக்தி வந்தது, எப்படி எனக்கு இந்த தொடர்புகள் கிடைத்தது, எப்படி என்னுடைய வேலை வாய்ப்புகள் இப்படி வந்துச்சு அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அளவுல ஆண்டவர் உங்களை விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்க உள்ளத்துல நினைச்சுக்கிடுங்க, உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். இப்படி சொல்லுகிறது யார்? கர்த்தர், மாறாதவர், ஜீவன் உள்ளவர், உண்மையாயிருக்கிறவர். அவருடைய பிள்ளைகளை விடுவிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஆசீர்வாதமான ஒரு காரியம். என் வாழ்க்கையில வரக்கூடிய விடுதலை என் ஆண்டவரால், என் வாழ்க்கையில வரக்கூடிய விடுதலை என் தேவனால். அவரே என்னை விடுவிப்பார். என்னை விடுவிப்பதற்காகவே கல்வாரியில தன்னை முழுமையாய் தந்திருக்கிறார். இதை நம்முடைய வாழ்க்கையில நம்ம பெற்றுக்கொள்வோமா? கண்களை மூடுவோம். உன்னை நிச்சயமாய் விடுவிப்பேன் என்று சொன்ன எங்கள் அன்பின் தெய்வமே, நாங்கள் எதிலெல்லாம் விடுதலை இல்லாமல் இருக்கிறோங்கிறது உமக்கு தெரியும். உங்க வார்த்தை எங்களை என்கரேஜ் பண்ணதற்காய் ஸ்தோத்திரம். விடுதலை இல்லாமல் தவிக்கிற பிள்ளைகள் விடுதலையோடு வாழ நீர் அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.